மாணவ மாணவிகளுக்கு பெரிதும் பயனளிக்கக்கூடிய வகையில புதுக்கோட்டை மாவட்ட பள்ளிகள்ல pocso உள்ளிட்ட சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவோட தலைவரும் முதன்மை நீதியரசருமான ஜே சந்திரன் உத்தரவின் பெயர்ல மாவட்டம் முழுவதும் அரசு பள்ளிகள்ல pocso சட்ட விழிப்புணர்வு, கட்டாய கல்வி, போதையில்லா சமுதாயத்தை உருவாக்குவது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அந்த வகையில புதுக்கோட்டை சந்தப்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில இன்னைக்கு நடந்த நிகழ்வுல சுமார் 750க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழுவுடைய செயலாளரும் மூத்த சிவில் நீதிபதியுமான ராஜேந்திர கண்ணன் சிறப்புரையாற்றியிருக்கார். பெண்கள் மீது செய்யப்படக்கூடிய பாலியல் சீண்டல்கள் குறித்து புகார் தெரிவிக்கிறது அவசியம்னு, எப்படி புகார் தெரிவிக்கலாம்ங்கிறது குறித்த விவரங்களையும் எடுத்து சொல்லியிருக்காரு. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் இதுபோன்ற நிகழ்வுகள் மாணவிகளுக்கு பெரிதும் பயனளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சதா தெரிவிச்சிருக்காங்க.
இது மாதிரி பாலியல் சீண்டல்கள் வீட்டுக்குள்ள நடந்ததுன்னா யார்கிட்ட புகார் கொடுக்கலாம்? அப்பா அம்மாட்ட சொன்னீங்க, தாத்தா பாட்டிட்ட, ஃபேமிலி எல்டர்னு சொல்றோம் இல்லையா, குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள்ட்ட சொல்லி புகார் கொடுக்கலாம். இல்லாட்டி என்ன பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம புகார் கொடுக்கலாம். எனக்கு பயமா இருக்கு சார், போலீஸ் ஸ்டேஷன் நான் போக மாட்டேன் அப்படின்னா 100க்கு கால் பண்ணி சொல்லலாம். அவசர போலீஸ் 100க்கு. சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் மேடம் சொன்னாங்க 1098 இல்லையா? அப்புறம் நாங்க லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி எங்களோட இலவச சட்ட சேவைகளுக்கான ஒரு எண் இருக்குது, 1500 100 சார் 1500 1500க்கு அழைச்சி நீங்க சொல்லலாம். இங்கே நீங்க எங்க இருக்கிறீங்க, ஸ்கூல்ல படிக்கிறீங்க, உங்க பிரின்சிபல் ஹெட் மாஸ்டர் பார்த்து நீங்க சொல்லலாம். இருக்கிற டீச்சர்ஸ்ட வந்து நீங்க புகார் கொடுக்கலாம். உங்களால நேரடியா சொல்ல முடியல, உங்க ஃப்ரெண்டை வச்சு நீங்க வந்து புகார் கொடுக்கலாம். சரி, புகாரை வந்து நம்ம குற்றவியல் சட்டத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, புகார் எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, புகாரை வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கலாம், வாய்மொழியாக வாக்குமூலமாக கொடுக்கலாம். வாய்மொழி வாக்குமூலத்தை காவல் அதிகாரி என்ன பண்ணுவாருன்னா ஸ்டேட்மெண்டா எழுதிக்கிடுவாரு, கையெழுத்து வாங்குவாங்க. கையெழுத்து போட தெரியாதவர்கிட்ட கைரேகை வாங்கிக்கிடுவாங்க. எழுத்துப்பூர்வமான புகார், வாய்மொழியான புகாரை எழுத்துப்பூர்வமாக மாற்றிக்கொள்ளுதல். போன் மெசேஜ், ஒரு போன்ல எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு இல்லையா, போன் மெசேஜ்ல வந்து புகார் கொடுக்கலாம். இமெயில், எலக்ட்ரானிக் மெயில் மூலமா வந்து புகார் அனுப்பலாம். வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப் மூலமாகவும் புகார் அனுப்பலாம். எலக்ட்ரானிக் மீடியம் நம்ம சொல்றோம் இல்லையா, வாட்ஸ்அப் மூலமாகவும் புகார் அளிக்க முடியும். காவலன் போலீஸ் ஆப் இருக்கு பாருங்க, ஸ்மார்ட் போன்ல போறோம், காவலன் போலீஸ் ஆப் மூலமாகவும் புகாரை கொடுக்கலாம். இதுல என்ன விஷயம்னா, மேடம் பேசும்போது ரொம்ப தெளிவா சொன்னாங்க, புகார் கொடுத்துட்டா நான் ஐயோ நம்ம பேர் வெளியில வந்துருமோ, பேப்பர்ல போட்டுருவாங்களோ, டிவியில சொல்லிடுவாங்களோ, உலகம் முழுக்க நம்ம பேர் அசிக்கப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி நம்ம பயந்தோம்னா, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இந்த சட்டம் ஒரு சிறப்பான சட்டம். இந்த சட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, புகார் கொடுத்த நபரின் பெயரை வெளிப்படுத்தக்கூடாது, பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளிப்படுத்தக்கூடாது. எங்க மீடியாக்களில் மட்டுமல்ல, இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கூட நேம போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஐடென்டிட்டியை மாஸ்க் பண்ணிருன்னு சொல்றாங்க. கோர்ட்ல நாங்க தீர்ப்பு சொல்றோம் இல்லையா, தீர்ப்புகளிலும் உத்தரவுகளிலும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை குறிப்பிடக்கூடாது. எதுக்குன்னா உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்குன்னா நீங்க கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த பெயர்களை குறிப்பிடக்கூடாது, அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடாது, ரகசிய குறியீடுகளை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லியிருக்கு. அப்படிதான் வந்து இந்த அடையாளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரும் பயப்படவே வேண்டியதில்லை. உங்க பேரு நீங்கன்னா நீங்க கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள், பாதிக்கப்பட்ட குழந்தைகள், சரிதானா? அதனால யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்னா, நீங்க வந்து உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லலாம், உங்க நண்பர்கள், தோழியர்கள், உங்க உறவினர்கள், வெளியில சமுதாயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்க இந்த விழிப்புணர்வை நீங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லி பரப்பணும் அப்படிங்கறதுக்காக தான் நாங்க இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சொல்லிட்டு இருக்கிறோம்.
அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி சந்தைப்பேட்டையில் நடைபெற்ற அந்த சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நீதித்துறை அவர்களால் நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு முகாமில் சட்டத்துறை செயலாளர் மாண்புமிகு ராஜேந்திர கண்ணன் அவர்கள், மூத்த சிவில் நீதிபதி அவர்கள் கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார்கள். இந்த கூட்டத்தில் மாணவிகளுக்கான கட்டாய கல்வி திட்டம் பற்றியும், pocso விழிப்புணர்வு பற்றியும் மற்றும் போதை விழிப்புணர்வு தடுப்புச் சட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வு பற்றி மாணவிகளுக்கு மிகச் சிறப்பாக விளக்கமாக அளிக்கப்பட்டது. மேலும் போக்குவரத்து செல்லும்போது பள்ளியிலிருந்து வீடுகளுக்கு மாணவிகள் பாதுகாப்புடன் செல்ல வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அவர்கள் அதற்கான வழிமுறைகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்றும் மிக சிறப்பாக விளக்க உரையாற்றினார்கள். கிட்டத்தட்ட இன்று 870 மாணவிகள் இந்த விழிப்புணர்வு இந்த பயிற்சியில் அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.